அனைத்து மணந்திரும் நன்மொழி.
பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கான இரக்கம் போன்ற பாரதியார் போற்றிய மதிப்புகளை பற்றி நாம் நினைவு கூறுவதற்கு அவரது பிறந்த நாளாகிய இன்று சிறப்பான தருணம் என நம்புகிறேன்.
அதற்கு காரணம் ஒரு தனியொரு அந்த கவிஞனாக இருப்பது அது மட்டுமல்ல, அவர் பல முன்னேற்றகரமான செயற்பாடுகளை அவர் தன்னுடைய, அதுவும் அந்த காலத்திலே கிட்டத்தட்ட இதை நாங்கள் இப்பொழுது 18 19ஆம் நூற்றாண்டிலே அந்த சிந்தனைகளை அவர் உருவாக்கியிருக்கிறார். அந்த பெண் அடிமை என்பது நீக்க வேணும் என்றதிலே அவர் மிக முக்கியமான, மற்ற சாதி இதுக்காக அதுக்காகவும் அவர் குரல் கொடுத்திருக்கிறார். மற்றது மிக முக்கியமாக அவர் குரல் கொடுத்த சுதந்திர வேட்கை, சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக மிக முக்கியமாக குரல் கொடுத்த ஒரு மகான். அந்த வகையிலே தான் அவர் ஒரு எல்லாராலும் ஒரு பாராட்டப்படுகின்றவராக இருக்கிறார். அவருடைய வாழ்வு காலம் மிக குறைவாக இருந்தாலும் அவர் பெரிய பெரிய செயல்களை அவர் செய்திருக்கின்றார். ஒரு கவிஞராக மட்டுமன்றி ஒரு எழுத்தாளராகவும் இதழாசிரியராகவும் அல்லது விடுதலை போராட்ட வீரராகவும் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக வாழ்ந்தோடு மட்டுமில்லாமல் நவீன தமிழ் இலக்கியத்தில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தி பெண் விடுதலை மற்ற சாதி மறுப்பு மற்றும் இள வயது திருமணம் அதற்கு எதிராகவும் அவர் குரல் கொடுத்திருந்தார்.
இன்றைக்கு தொடர்புடைய மற்ற நாடுகளுடைய விடுதலைக்காகவும் பாடப்படுகின்ற ஒரு பாடலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்திய தேசத்தினுடைய விடுதலையை அவர் வாங்கி கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு அயலில் இருக்கக்கூடிய எங்களுடைய தேசம் அனர்த்தத்தினால் அல்லல் படுகிறது என்பதை பார்த்து இந்திய தேசம் தங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டி இருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் நன்றி தெரிவிக்க வேண்டும். அந்த இடத்திலே எங்களுக்கான அந்த ஒரு நிரந்தரமான அமைதி என்பது இன்னமும் கிடைக்கவில்லை. அதைத்தான் பாரதியாரும் தன்னுடைய பாடல்களினூடாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள்.